அனைவருக்கும் வணக்கம். இப்போ இறா வந்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வெங்காயம் தக்காளி அதிகமாக போட்டு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது எப்படி செய்ய ஒன்று கழுவில் இது க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு கேஜி தக்காளி, ஒரு கேஜி வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான கடுகு கலப்பு, வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் எடுத்துருக்கேன். ஆச்சி கரம் மசாலா ஒரு பாக்கெட்டு, தனியாத்தூள் ஒரு பாக்கெட் எடுத்துருக்கோம். இஞ்சி விழுது ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோம். உப்பு எடுத்துருக்கேன், ஆனால் உப்பு போட தேவையில்லை. நம்ம உப்பு லாஸ்ட்டில் செஞ்சு முடிச்சுட்டு உப்பு பத்தலைனா தான் போட போகிறோம். அந்த கருவாட்டில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும். நம்ம சுடு தண்ணி வச்சு நல்லா கழுவ போகிறோம். கழுவுனாலும் அதில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம லாஸ்ட்டு செஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? இப்போது இதில் அரை கேஜிக்கு வந்து இதெல்லாம் ஒரு கேஜி தக்காளி, ஒரு கேஜி வெங்காயம் தேவைப்படும். அந்த உப்பு இருந்ததுன்னா உப்புலாம் இருக்கிறதுக்கு அது சரியாக கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? மசாலா ஐட்டம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம தண்ணி நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு. இந்த இறா வந்து க்ளீனாக சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவிடலாம். இப்போது இப்போ தண்ணி சூடாக இருக்குங்க. வந்து போட்டு நல்லா ஒரு மூணு டைமு தண்ணி தனியாக அங்கே இருக்குது.
Received Paytm payment of six rupees.
ஒரு மூணு டைம் நல்லா வந்து க்ளீனாக கழுவிடலாம். தண்ணி சூடாக இருக்குது. நல்லா கழுவிட்டு எந்த அளவுக்கு கழுவுமோ அந்த அளவுக்கு உப்பு நல்லா உப்பு நல்லா குறையும். இல்லைன்னா அதிகமாக உப்பாயிடும் சாம்பாரில், கிரேவியில். அதனால உப்பு போட்டு நல்லா ஒரு மூணு டைம் மூணு மூணு முறை சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவி மாற்றி மாற்றி மூணு டைம் கழுவிடலாம். இதை ரெண்டு டைம் என்ன கழுவிருக்கோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு மறுபடியும் மூணாவது டைமாக தண்ணி நல்லா சூடாக ஊற்றிட்டு நல்லா கழுவிடலாம். ஒரு மூணு முறை கழுவினா போதும், உப்பு கம்மியாகிடும், கருவாடு சுத்தமாகிடுங்க. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு நாலாவது முறை மாமூலி பச தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக கழுவிட்டு இந்த இறாவை வந்து எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ தக்காளி வந்து ஃபஸ்ட்டில் அது தனியாக ஒரு வானலில் போட்டுடலாம். நம்ம வெங்காயம் வதங்குற வரைக்கும் தக்காளியை வதங்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி போடும்போது நம்ம எடுத்து ஒன்றா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். அது பக்கம் பாத்திரம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு க்ளீனாக தாளிச்சிட்டு வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அடுத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டுடலாம். அது பாருங்க வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும்.
எந்த அளவுக்கு வந்து வெங்காயம் ஃப்ரை நல்லா ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கோம் போட்டலாம். அது இஞ்சி வந்து ஒரு பீஸ் தான் போட்டிருக்கோம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே இந்த பக்கம் வந்து தக்காளி பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா வேலை இருக்குது, சீக்கிரம் போக வேண்டியது இருக்குது. அதனால் தக்காளி இந்த பக்கம் வச்சுட்டா தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே வெங்காயம் ஃப்ரை ஆகிடும். நம்ம த தக்காளி எப்போ நம்ம சேர்க்கணுமோ அந்த டைமில் அந்த தக்காளி வதங்கின தக்காளி அப்படியே போட்டுக்கலாம். அதுக்காக இந்த ஒன்று வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த வெங்காயத்தை தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே இந்த கருவாடு வந்து நம்ம சுடுதண்ணில் வந்து மூணு மூணு நல்லா கழுந்தால உப்பெல்லாம் சுத்தமாக குறைஞ்சிருச்சு. உப்பு கம்மியாக தான் இருக்குது. அதனால் கம்மியாக இருக்குது பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக இந்த வெங்காயத்தை தகுந்த மாதிரி மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். அது அப்போட அதிகமாக சேர்க்கல, கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? நான் சுடுதண்ணி ஊற்றா கழுவுனீங்கன்னா அந்த உப்பு வந்து குறையாது. ஒரு மூணு முறை சுடுதண்ணி நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த கருவாடில் உள்ள உப்பெல்லாம் கம்மியாயிடுச்சு. அது கம்மியாக இருக்குதுன்றதால இந்த வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே தக்காளி ஒரு கல கலக்கி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். அதான் தக்காளி அதுக்குள்ளே க்ளீனாக வதங்கியிருக்கு. இன்னும் வதங்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துடலாம். நாலு டீஸ்பூனு இது நல்லா வந்து கலரிங்க. அப்படியே வந்து கொத்தமல்லி இப்போ சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம தக்காளி பாருங்க, இந்த பக்கம் நான் வந்துட்டு இருக்கேன். இதை எடுத்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ தக்காளி எடுத்து ஒன்றா சேர்த்துடலாங்க. தக்காளி வந்து பக்கம் நல்லா வந்துகிட்டு இருக்கு. தக்காளி வந்து இது கூட ஒன்றா சேர்த்துடலாம். இது கூட ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலருங்க.
இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து மசாலாலாம் போட்டுடலாம். நம்ம தண்ணியே ஊற்றாமல் ஒரு சூப்பரான கிரேவி செஞ்சிட்ருக்கோம். தண்ணிலாம் ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றாமலே இது eral கிரேவி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம தண்ணியெலாம் அதுக்கு ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றாம இப்போ ஒரு கிரேவி தான் செஞ்சிட்ருக்கோம். நல்லா அப்படியே நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்துகிட்ருக்கு. வீட்டு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பீ டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுனா கரம் மசாலா. நம்ம எல்லாமே ஆச்சி தான் யூஸ் பண்ணுறோம். ஆச்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. கரம் மசாலா பத்து ரூபா ஒரு பாக்கெட் தான் போடுறேங்க. மல்லித்தூள் அதுவும் ஆச்சி தான் போடுறேன். அது பத்து ரூபா ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிங்க. இது போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும், நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நான் தண்ணிலாம் ஊற்றலைங்க, நல்லா கட்டியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தண்ணியே ஊற்றாமல் பியூராக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வந்து நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு அது பத்து நிமிஷம் வேகட்டும். அதான் லாஸ்ட் பதத்தில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக ஒரு மாதிரி செக் பண்ணிங்க. அது உப்பு ஒரு மாதிரி செக் பண்ண முடியாது, ஏன்னா அந்த கருவாடு போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக செக் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி செக் பண்ண இருந்தால் காரம் எல்லாம் கரெக்டாக தான் ஒரு மாதிரி செக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம eral கருவாடை சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது பாருங்கள், வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னும் eral வந்து போடல. பார்த்தீங்கன்னா செக் பண்ணும்போது உப்பு தான் பாதி உப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா காரம் வந்து கரெக்டாக இருக்குது. புளிப்பு தக்காளி தான் போடுறோம், புளிலாம் ஊற்றலை. ஆனால் புளிப்பும் ஓகே கரெக்டாக தான் இருக்குது. காரமும் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும்தான் பாதி உப்பாக இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம eral அதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த லாஸ்ட்டாக தான் இதை சேர்க்கணும். கூட ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதுங்க. அந்த உப்புலாம் கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகிடும். இந்த கிரேவியில் வந்து உப்பு கம்மியாக இருக்குது, இந்த கருவாடில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்குது. அதெல்லாம் ஒன்றா பத்து நிமிஷம் வேகும்போது அது சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா உப்புலாம் கரெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷங்க, பத்து நிமிஷம் நல்லா க்ளீனாக வேகட்டும். வெந்தோன்னா அந்த உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாகிடும். ஓகேங்களா? நல்லா பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ அப்படியே பாருங்கள், eral வந்து சூப்பராக செஞ்சுட்டுங்க. கருவாடு, உப்பு கருவாடு, அதாவது தண்ணியே ஊற்றாமல் ஒரு சூப்பரான கிரேவி தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து உப்பு காரம் புளி, நம்ம புளிப்பு வந்து புளி புளி வந்து போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா தக்காளி வந்து ஒரு கேஜி போட்டிருக்கோம். அதனால் வந்து புளிலாம் ஊற்றலை. புளிப்பு காரம் உப்பு எல்லாமே கரெக்டான முறையில் செஞ்சிருக்கோம். சூப்பராக செஞ்சுருங்க. இதே போல் நீங்களும் ஒரு கிரேவி தண்ணி ஊற்றாமல் ஒரு கிரேவி பார்த்து செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி அனைவருக்கும். லாஸ்ட்டில் பத்து மணி போட்டாச்சு. அப்படியே கலக்க கலக்க பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக செஞ்சு பாருங்கள் கிரேவி.
பாருங்கள், இதை போல் சூப்பராக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தண்ணியை ஊற்றாமல் ஒரு கிரேவிங்க. ஓகே பாருங்கள், eral கிரேவி, உப்பு கருவாடு eral கிரேவி செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகே.